ஹாய், ஹலோ, வணக்கம். சாரி மக்களே, என்னன்னா நான் வந்து உங்களுக்கெல்லாம் சொல்லாமல் நான் வந்து மேரேஜ் பண்ணிட்டேன். எப்படி சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். என்னுடைய ஃபோட்டோ, என்னோட பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோலாம் நான் அப்டேட் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம். தீபாவளி அன்று வந்து என்னுடைய மகளுக்கு வந்து நான் வந்து கல்யாணம் பண்ணி முடித்தோம். நல்ல சிறப்பாகவே முடிஞ்சுது, ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சுது. ஏன் நான் வந்து டிலே பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டின விஷயமா வந்து என்னால் வந்து எழுந்திருக்கவே முடியல. நானே கடனை கட்சி வாங்கிட்டு வீடு கட்டின விஷயமா வந்து என்னால் வந்து முடியாமல் இருந்ததுனால, சரி நம்ம இந்த கல்யாணத்தை ஏன் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சிம்பிளாகவும் கொஞ்சம் பெருமையாகவும் பெருமிதம் பண்ணுற அளவுக்காகவும் நான் வந்து என்னோட தங்க பிள்ளைக்கு, பெரிய பொண்ணுக்கு நான் வந்து கட்டிட்டேன். கல்யாணம் முடிச்சிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபோட்டோஸ்லாம் பாருங்கள். இதான் வந்து என்னுடைய மாப்பிள்ளை, இதான் என்னுடைய பொண்ணு. அண்ட் அப்புறம் என்னுடைய மாப்பிள்ளை வந்து என்னுடைய தம்பி தான். நான் மாப்பிள்ளைன்னு சொல்கிறது கூட இல்லை, என்னுடைய பிறந்தவன், என்னோட தம்பி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து என்னுடைய பொண்ணுக்கு வந்து நான் கல்யாணம் பண்ண ரொம்ப சந்தோஷப்படுறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னொரு அடுத்த பொண்ணு இருக்குது. அடுத்த பொண்ணுக்கு நான் வந்து மேரேஜ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்கள்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி ரொம்ப கிராண்டாகவும் அழகாகவும் பண்ணலாம் அப்படின்னு வந்து நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த மொத பொண்ணுக்கு நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிவிக்காததுனால மன்னித்து விடவும். நாங்கள் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, சிம்பிளாக பண்ணதுனால முடிச்சிட்டோம். சாரி, மன்னிக்கவும். I am so happy and வந்து ரொம்ப சந்தோஷம். எனக்கு தீபாவளி அன்று கல்யாணம் பண்ணது வந்து டபுள் சந்தோஷம், டபுள் கொண்டாட்டம். என் மகள் என்னோடையே இருக்கிறது வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக அரேஞ்சு மேரேஜு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொந்தமான பையன், நம்ம சொந்த தம்பி அப்படிங்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே வந்து விவசாய குடும்பம் அப்படிங்கிறதுனால எனக்கு அதோட வந்து நான் பெருமையாக பேசிக்கிறது எனக்கு ரொம்ப அதனோடையும் பெருமையாக இருக்குது. நன்றி. இதை தான் நான் வந்து சொல்லான்றதை. ரொம்ப நன்றி. Thank you.